في الآفاق وفي أنفسهم حتى يتبين لهم أنه الحق أولم يكفي بربك أنه على كل شيء شهيد.
நிச்சயமாக உண்மையானதுதான் என்று அவர்களுக்கு தெரிவிக்கும் பொருட்டு நம்முடைய அத்தாட்சிகளை பல கோணங்களிலும் அவர்களுக்குள்ளேயும் சீக்கிரமே அவர்களுக்கு காண்பிப்போம்.
வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஜஸாக்கல்லா ஹயர். நீங்கள் அமைதியாக செவிமடுத்ததற்கு. இப்போது நாம் எல்லோரும் ஆவலுடன் எதிர்பார்த்த கேள்வி பதில் நேரம் ஆரம்பமாகப் போகிறது. இங்கு 3 மைக்குகள் வைக்கப்பட்டுள்ளன. டாக்டர் ஜாகிர் நாயக்கிடம் கேள்வி கேட்பதற்கு தயார் செய்துள்ளவர்கள் தயவு செய்து அந்த மைக் முன் வரிசையாக நில்லுங்கள். ஒரு மைக் எனக்கு இடதுபுறமும் இன்னொரு மைக் எனக்கு முன்னாலும், அது ஆண்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மூன்றாவதாக ஒரு மைக் எனது வலதுபுறத்தின் கடைசியில் உள்ளது, அது பெண்களுக்கானது. பீஸ் டிவி சம்பந்தமாக நான் இந்த மாநாட்டில் டாக்டர் ஜாகிர் நாயக் சார்பாக ஒரு சிறு செய்தியை உங்களுக்கு சமர்ப்பிக்க விரும்புகிறேன். அவர் சொல்கிறார், சகோதர சகோதரிகளே, இஸ்லாமிய முகமன் கூறி வரவேற்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். இறைவனின் சாந்தி உங்கள் மீது உண்டாவதாக. பீஸ் டிவியின் தொண்டினையும் நோக்கத்தினையும் உங்கள் முன் அறியத் தருவதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். உலக மக்களுக்கெல்லாம் இஸ்லாம் ஒரு நேர்மையான அமைதியான வாழ்க்கை வழிமுறைகளை காட்டுகின்ற மார்க்கம் என்ற விழிப்புணர்வையும் புரிந்துணர்வையும் அது உலக அளவில் எல்லா மாந்தர்களுக்கும் எடுத்து சொல்வதுடன் இஸ்லாத்தின் மீதும் முஸ்லிம்கள் மீதும் கொண்டுள்ள தவறான அபிப்பிராயங்களையும் பிழையான அச்சங்களையும் வெறுப்புணர்வுகளையும் இது களைகிறது. இந்த மாநாட்டின் நோக்கமும் மையப்புள்ளியும் அதுவே. இப்பொழுது பீஸ் டிவி உலகம் முழுவதும் 150 நாடுகளில் ஒளிபரப்பப்படுகிறது. இது இறையச்சத்தையும் இஸ்லாமிய உணர்வினையும் உருவாக்கும். இது தென் அமெரிக்காவை தவிர உலகில் உள்ள எல்லா கண்டங்களிலும் ஒவ்வொரு வீடுகளிலும், முஸ்லிம்கள் வீடுகள் மட்டுமன்றி லட்சக்கணக்கான முஸ்லிம் அல்லாதவர்கள் வீடுகளிலும் வெகுஜன மீடியாக்களில் கிடைக்கப்பெறாத ஆதாரபூர்வமான இஸ்லாமிய அறிவையும் அறிவுடைமையையும் அனைவரும் பார்த்து பயனடைகிறார்கள். நாம் இப்போது கேள்வி பதில் நிகழ்ச்சி தொடருக்கு வருவோம். கீழ்கண்ட நெறிமுறைகள் கேள்வி கேட்பவர்களால் கடைபிடிக்கப்பட வேண்டும். உங்களின் கேள்விகள் திருக்குரான் இறைவனின் வார்த்தைகளா என்ற தலைப்பிற்குள்ளேயே இருக்க வேண்டும். உங்கள் கேள்வி விளக்கமாகவும் தலைப்பை விட்டு விலகி செல்லாமலும் இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு நேரத்தில் ஒரு கேள்விதான் கேட்க வேண்டும். இரண்டாவது கேள்வி கேட்க வேண்டுமானால் மீண்டும் உங்கள் வரிசைக்கு பின் சென்று உங்கள் வாய்ப்பு வரும் வரை காத்திருக்க வேண்டும். காத்திருந்துதான் உங்கள் கேள்விகளை கேட்க வேண்டும். மைக்கின் முன் நேரடியாக கேட்கப்படும் கேள்விகளுக்கே முன்னுரிமை தரப்படும். நேரம் அனுமதித்தால் எழுத்துப் பிரதியில் வரும் கேள்விகளுக்கும் பதில் தரப்படும். டாக்டர் ஜாகீர் அவர்களிடம் கேட்கப்படும் கேள்விகள் முஸ்லிம் அல்லாத சகோதர சகோதரிகளின் கேள்வியை பொறுத்தே முன்னுரிமை அளிக்கப்படும். அதன் பிறகே முஸ்லிம் சகோதர சகோதரிகளின் கேள்விகளுக்கு பதில் தரப்படும்.
இந்த கேள்வி நேர சம்பந்தமான மைக் பொறுப்புகளை கையாள்வது, வியூகம் அமைப்பது போன்ற கடமைகளை எங்கள் தொண்டர்களே செய்வார்கள். மைக் மூலமாக மட்டுமே கேள்விகள் கேட்கப்பட வேண்டும். உங்கள் கேள்விகள் ஒன்றன் பின் ஒன்றாகத்தான் ஏற்கப்படும். முதலில் பெண்களுக்கு, அடுத்து ஆண்களுக்கு, மீண்டும் ஆண்களுக்கு, அதன் பிறகு மீண்டும் பெண்களுக்கு, பிறகு ஆண்களுக்கு என்றவாறே இருக்கும். நீங்கள் டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்களிடம் கேட்கும் கேள்விகளை தயவு செய்து கேளுங்கள். ஆனால் 3 நிபந்தனைகள் உள்ளன. தலைப்பை ஒட்டிய கருத்து, விளக்கமாக ஒரு நேரத்தில் ஒரே கேள்வி என்பதை மறந்துவிடாதீர்கள். முதல் கேள்வியை பெண்களுக்கு அனுமதிக்கிறோம், பிறகு இங்கு, அதன் பிறகு அங்கு. கேளுங்கள் சகோதரி.
நான் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். சூரா ஆலா இம்ரான் வசனம் 50 இயேசுவின் போதனைகளை பின்பற்றுங்கள் என்பதாக சொல்லுகிறது. இதை யாரும் செய்வதில்லையே, ஏன்?
தயவு செய்து உங்கள் பெயரை கூறுங்கள்.
ஸ்காத்தலின்.
சகோதரி கேட்கிறார், திருக்குரானில் சூரா ஆல இம்ரான் அத்தியாயம் 3 வசனம் 50 இயேசு கிறிஸ்துவின் போதனைகளை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் அநேக வசனங்களில் இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவர் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்தவ மதத்தை தவிர்த்து இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவர் மீது நம்பிக்கை வைக்கும்படி கூறுகிற ஒரே மார்க்கம் இஸ்லாம் மட்டும்தான். இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவரை நம்பவில்லை என்றால் அவர் முஸ்லிமாக இருக்க முடியாது. அவர் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் ஒரு மகத்தான தூதர் என்று நாங்கள் நம்புகிறோம். அவர் மேசியா, மொழிபெயர்த்தால் கிறிஸ்து என்று நம்புகிறோம். அவரது பிறப்பு அற்புதமானது. எந்த ஆணின் சேர்க்கையும் இன்றி அவர் பிறந்தார் என்று நாங்கள் நம்புகிறோம். அநேக கிறிஸ்தவர்களே இதை நம்புவதில்லை. இறைவனின் அனுமதியோடு இறந்தவர்களுக்கு உயிர் கொடுத்தார் என்று நம்புகிறோம். இறைவனின் அனுமதியோடு பிறவி குருடர்களையும் தொழுநோயாளிகளையும் குணப்படுத்தினார் என்று நம்புகிறோம். கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் சகோதரியே ஒரே பாதையில் பயணிக்கிறோம். ஆனால் அந்த பாதை எங்கு பிரிகிறது என்று கேட்கலாம். பாதை எங்கே பிரிகிறது எனில், பல கிறிஸ்தவர்கள் கூறுகிறார்கள் இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் கடவுள் தன்மை கொண்டவர் என்றும் தானே சர்வசக்தி வாய்ந்த கடவுள் என்றும் சொல்கிறார் என்கிறார்கள். நீங்கள் பைபிளை படித்தால் எங்கேனும் சரி சந்தேகத்திற்கு இடமளிக்காத எந்த ஒரு குறிப்பும் இல்லை. மொத்த பைபிளிலும் இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், நான் தான் கடவுள், என்னை வணங்க வேண்டும் என்று சொன்னதாக குறிப்பில்லை. எந்த ஒரு கிறிஸ்தவராவது சந்தேகத்திற்கு இடமளிக்காத திட்டவட்டமாக ஒரு குறிப்பையாவது காட்டினால் இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், மொத்த பைபிளில் நான் தான் கடவுள், என்னை மட்டும்தான் நீங்கள் வணங்க வேண்டும் என்று கூறியதாக ஒரு சின்ன குறிப்பை என்னிடம் காட்டினால் நான் கிறிஸ்தவ மதத்தை ஏற்றுக்கொள்கிறேன். நான் மற்ற முஸ்லிம் சகோதரர்களின் சார்பாக பேசவில்லை.
உண்மையில் நீங்கள் பைபிளை படித்து பார்த்தால் யோவான் எழுதிய சுவிசேஷத்தில் அதிகாரம் 14 வசனம் 28 என் பிதா என்னிலும் பெரியவராக இருக்கிறார் என்று இயேசு கிறிஸ்து கூறுகிறார். யோவான் எழுதிய சுவிசேஷம் அதிகாரம் 10 வசனம் 29 என் பிதா எல்லாரிலும் பெரியவராக இருக்கிறார். மத்தேயு சுவிசேஷம் அதிகாரம் 12 வசனம் 28 நான் தேவனுடைய ஆவியினாலேயே பிசாசுகளை துரத்துகிறேன். லூக்கா சுவிசேஷம் அதிகாரம் 11 வசனம் 20 நான் தேவனுடைய விரலினாலேயே பிசாசுகளை துரத்தி அடித்தேன். யோவான் சுவிசேஷம் அதிகாரம் 5 வசனம் 30 நான் என் சுயமாய் ஒன்றும் செய்வதில்லை, காதால் கேட்கிறபடியே நியாயம் தீர்க்கிறேன். எனக்கு சித்தமானதை நான் தேடாமல் என்னை அனுப்பின பிதாவுக்கு சித்தமானதையே நான் தேடுகிறேன். எவன் ஒருவன் என்னுடைய மன இச்சையை நான் பின்பற்றுவதில்லை, இறைவனின் விருப்பப்படியே செய்கிறேன் என்று சொல்பவன் ஒரு முஸ்லிம். இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் ஒரு முஸ்லிம். தன்னை கடவுள் என்று அவர் சொல்லிக் கொள்ளவில்லை. இது குறித்து தெளிவாக அப்போஸ்தலர் நடபடிகள் அதிகாரம் 2 வசனம் 22 இஸ்ரவேலரே, நான் சொல்லும் வார்த்தைகளை கேளுங்கள். நீங்கள் அறிந்திருக்கிறபடி நசரேயனாகிய இயேசுவை கொண்டு